ஒரு மந்திரத்தை படித்தால் நெருப்பு மழை விழும், இன்னொரு மந்திரத்தை படித்தால் ஒரு மனிதன் இங்கிருந்து அங்கே பறக்க முடியும்.
நெருப்பு வரும். அவர் வந்து யாரோ யாரோ மண்டபத்தில் சொல்லி கொடுத்தது சொல்றாரு. மந்திரம்ன்றது ஓலையில எழுதப்படாது, மந்திரம் இது வெறும் வடை. அவர் வித்தை காட்டுறது அவர் உரிமை.
இல்லை, அதுலேயும் ஒரு ஆசிரியர் நீங்கள் என்ன பேசுறீங்க, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நிறுத்துறாருல.
அந்த எம்பத்தியே இல்லை. ஐயோ நான் ஒருத்தனை காயப்படுத்திட்டேனேன்னு அந்த ஃபீலிங்கே இல்லாமல் நான் அப்படிதான் பேசுவேன். நான் யார் தெரியுமா, நான் எங்கேருந்து வரேன் தெரியுமா, சிஓ பெரியாளா நீ, பயங்கரமாக அவர் போய் உதார விட்டுறாரு.
சிஓட பெரிய ஆளா? புத்தகத்தில் இருப்பதை விட அத்தகத்தில் இருக்கணும்னு ஏதோ ஒன்று சொல்றாரு.
அவர் என்ன போதையில் பேசுகிறாரோ இல்லை சுயமோகத்தில் பேசுகிறாரோ என்ன மனநிலையில் பேசுகிறாரோ அவரை பரிசோதனை பண்ணாதான் நமக்கு தெரியும். வெளிநாட்டுக்கு வெள்ளைக்காரர் ரூபத்துலேருந்து புரட்சி வரும்போது தான் ஓ ஸ்கூலுன்னு ஒன்று இருக்கா, பள்ளிக்கூடம்னு ஒன்று போகலாமா அப்படின்னு போனாங்க. அப்புறம் இன்னொரு உருட்டு ஒரு உருட்டுனார் பாருங்க.
இல்லை, அந்த வெள்ளைக்காரன் தான் குருகுலத்தெல்லாம் அழிச்சிட்டான்.
அதே தான் அந்த முக்கியமான விஷயம்.
டாக்டர், நீங்க பார்த்துருப்பீங்க சமீப கால சர்ச்சை, மகாவிஷ்ணு அப்படின்ற பெயர் கொண்ட ஒரு,
பிரம்மஸ்ரீ மகாவிஷ்ணு.
சரி ஏதோ ஒன்று, அவர் வந்து அரசு பள்ளியில் பேசின ஒரு விஷயம் ரொம்ப பகுத்தறிவுக்கு முரணா ஆன்மீகம் என்ற பெயரில் அவர் நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். அரசுக்கு கவனத்துக்கு போனோன்னா அமைச்சர் அதை குறித்து பதில் சொன்னார். அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து பணியிட மாற்றம் செய்திருக்கிறாங்க. அதையும் கடந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளை ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறாரு அப்படின்ற பிரிவுலலாம் அவர் வழக்கு பதிவு செய்து அவர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து அவருடைய பேஜ்லேயே அந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. இது ஒன்றும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் நடக்கலை. இது அவர் போய் பேசியிருக்காரு. அவர் நல்ல டெக்னாலஜியாக கேமரா மைக்கெல்லாம் வச்சு பேசுகிறாரு. அவர் 2-3 பள்ளிகளில் பேசினது அது அவருடைய பேஜில் இருக்குது. அது எல்லாமே வந்து மகளிர் பள்ளிகள், பெண்கள் பள்ளிகள். அந்த ஆடியோ போட்டு அழ வைக்கிறது. ஏற்கனவே நம்ம நடிகர் தாமு குறித்து பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆடியோ போட்டு பெண்களை அழ வச்சு தன்னை உணர்தல், தன்னை அறிதல், என்லைட்மெண்ட் அப்படின்லாம் அதுக்கு பேர் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இந்த சம்பவங்கள் பெரும்பாலும் மகளிரோட பள்ளிக்கூடத்தில் தான் நடக்குது. ஏன் இருபாலினர் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் நடக்கலை, ஏன் ஆண்களுக்கு மட்டுமான பள்ளிக்கூடத்தில் நடக்கலை அப்படின்னா, பாய்ஸ் அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து சிரிச்சிருவாங்க, கிண்டல் பண்ணிடுவாங்க, விசில் அடிச்சிருவாங்க, கலாட்டா பண்ணுவாங்க, கமெண்ட் அடிப்பாங்க. அதனால் பாய்ஸை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டன்றதுனால கேர்ள்ஸ் ஸ்கூலில் இல்லை கேர்ள்ஸ் இருக்கிற ஒரு கூட்டத்தில் இது மாதிரிலாம் பேசுகிறாங்க. சரி பேசுகிறாங்க, என்ன தான் பேசுகிறாங்க, இந்த பெண்களுக்கு முன்னேற்றத்துக்காக எதாவது பேசுகிறாங்களான்னு பார்த்தா ரொம்ப பின்னேற்றமான விஷயங்கள் பேசுகிறாங்க. இவர் முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து நீங்கள் வந்து பாவம் புண்ணியம்லாம் இந்த உலகத்தில் இருக்குது, அதனால தான் அதோட கான்சிக்வன்ஸாக தான் உங்களோட லைஃப் இப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து பழைய காலத்து கதை. எந்த காலத்து கதைன்னா, எகிப்திய மன்னர்கள் ஆண்ட காலத்தில் இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மத்துக்காக அந்த எகிப்திய ராஜாக்காக எல்லாத்தையும் போட்டு தான் புதைப்பாங்க இந்த பிரமிடுக்குள்ளே. அவர் அப்படியே பிறவி எழுந்து வந்த உடனே அந்த குதிரை தான் ஏறி போக போகிறாரு, அந்த பாலை தான் குடிக்க போகிறாரு, அந்த சாப்பாடை தான் சாப்பிட போகிறாரு, அவர் மனைவி எல்லாருமே வந்து அங்கே அந்த அந்த பிரமிடுக்குள்ளே புதைச்சி வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கிற அந்த மூட நம்பிக்கையை தான் அவர் இப்போ பேசுகிறாரு. அப்போது நம்ம நினைக்கிறோம் அது வந்து ஆன்மீகம், இது வந்து இந்துத்துவ கொள்கையை சொல்கிறாருன்னு சொல்கிறோம். அப்படி இல்லை, இது வந்து புராதனமான ஏன்ஷியன்ட் ஹியூமன் பீயிங்ஸ். அவங்களுக்கு வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட் தெரியாது. இப்போ நோய் வருதுன்னா எதனால் வருதுன்னு அவங்க நினைப்பாங்க, எதனால வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வைரஸ் இருக்குது, பாக்டீரியா இருக்குது, புரோட்டோசோவன் இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஜெனட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது, பரம்பரை நோய்கள்னு சிலது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. யாருக்காவது நோய் வந்தால் என்ன வந்தது, என்ன நடந்ததுன்னு தெரில, உன் தலையெழுத்து உனக்கு நோய் வந்தது, நான் ஒன்றுமே பண்ணல. இப்போ பிறந்த குழந்தை என்ன தலையெழுத்து இருக்கும், அதுக்கு இப்போ தானே பிறந்தது, அதுக்குள்ளே எப்படி நோய் வந்ததுன்னு அவன் போன ஜென்மத்துலேருந்து கண்டினியூஷனாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த காலத்து ராஜாலாம் போன ஜென்மத்தில் நம்பிக்கை வச்சுருந்தாங்கல்ல, அதனால் போன ஜென்மம் இந்த ஜென்மம்லாம் அப்போ ரொம்ப பரவலான ஒரு கருத்து. அது 6000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பரவலான கருத்து, எகிப்திய கருத்து. அந்த கருத்து ரொம்ப எகிப்திய மன்னன் ரொம்ப பவர்ஃபுல்லாக, ரமேசஸ் லக்ஸரில் இருக்க அவரோட கோயில் வந்து ரொம்ப புகழ் பெற்றது. நம்ம நினைக்கிறோம் தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல கோயில் கட்டினாங்கன்னு. அவங்க நமக்கு பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் முன்னாடியே அவங்க கோயில்கள் கட்டினவங்க. அந்த எண்ணம் தான் மற்ற நாடுகளெல்லாம் பரவி இந்தியாவுக்கும் வந்தது. நமக்கும் அவங்களுக்கும் நிறைய கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் இருக்குன்றதுனால அந்த காலத்தில் இந்திய இதிகாசங்கள், புராணங்கள், அந்த திருவள்ளுவர் உட்பட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இம்மை மறுமை முக்காலம் ஏவா மக்கள் மூவா மருந்து, இம்மைக்கு மறுமைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து என் குழந்தை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி வேலை செய்துச்சுன்னா 3 ஜென்மத்துக்கும் அது மருந்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க பாருங்க. அப்போ அந்த கருத்து பரவலாக அந்த காலத்து மனிதர்கள்கிட்ட இருந்தது. ஏன்னா அப்போ வந்து நம்ம கேள்வியே கேட்க மாட்டோம், யாராவது ஒன்று சொன்னால் அப்படியே நம்பிடுவோம். சரி, அந்த கருத்து அந்த காலத்து மக்களுக்கு இருந்ததில்லை, அதனால் அந்த மக்கள் நன்மை அடைந்தார்களா, அவங்க வாழ்க்கை ஏதாவது விதத்தில் அபிவிருத்தி ஆச்சான்னு பார்த்தா ஆக்சுவலி அவங்க வாழ்க்கை அபிவிருத்தி ஆகலை. ஏன் அபிவிருத்தி ஆகலைன்னா அதான் விதி இல்லை, ஒன்றும் செய்ய வேணாம், போ படுத்து தூங்கலாம், நம்ம விதை நட்டோம் வந்ததோ வரலையோ அதான் விதி இல்லை, சில டைம்ஸ் வரும் சில டைம்ஸ் வராது, இன்னைக்கு விதி பட்டினி கிடக்கணும்னு இருக்கு போல இருக்கு, அதனால பட்டினி கிடப்போம் அப்படின்னு அவங்க இருந்துட்டாங்க. அப்போ இந்த விதின்ற கான்செப்ட்டு, இது இப்படிதான்ற கான்செப்ட்டு, இது வந்து விதிக்கப்பட்டது, இது மாற்ற முடியாது, இது போன ஜென்மத்தில் நடந்தது, பூர்வீக பலன், இந்த எல்லா வார்த்தைகளும் இந்த எல்லா கோட்பாடுகளும் சமணத்தில் இருக்குது, ஜெயினத்தில் இருக்குது, ஆசீவகத்தில் இருக்குது, ஹிந்து மதத்துலையும் இப்போ இருக்குது. அதுக்கு முன்னாடி எகிப்திய மதங்களில் இருந்தது.
இப்போ இம்மை மறுமை குறித்தெல்லாம் நீங்கள் திருவள்ளுவர் பேசுகிறாருன்னு சொல்கிறீங்க. அதே திருவள்ளுவர் தானே மெய்வருத்த கூலி தரும்னு சொல்றாரு.
ஆமாம், அதுவும் சொல்கிறாரு அவர்.
தெய்வத்தால் ஆகாது எனினும்னு சொல்றாருல.
அப்போ திருக்குறள் வந்து எக்லெக்டிக், எல்லாமே அதில் இருக்குது, நமக்கு வேண்டியதை நம்ம எடுத்துக்கலாம். பட் திருவள்ளுவர் ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நம்ம வச்சுக்க முடியாது. ஏன்னா இது வந்து அக்ராஸ் the world எல்லா மனிதர்களும் ஆஸ்டெக்கில், மெசபொட்டாமியாவில், ஈஜிப்டில், இந்தியாவில், சைனாவில் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு மறுமையில் நம்பிக்கை இருந்திருக்கு.
இது கற்கால மனிதன்னு சொல்லலாமா?
ஜெயின், ஆமாம், அந்த காலத்து மனிதர்களுக்கு அவங்களுக்கு இருந்த அறிவியல் போக்கு இவ்வளோதான். அதனால் அவங்க அவ்வளோதான் யோசிச்சாங்க, அவ்வளோதான் செய்தாங்க. அதனால் அவங்க அவ்வளோதான் வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய சுபிட்சமே வரல பாருங்கள். அந்த காலத்தில் அந்த சமயத்தில் தான் எல்லா நாடுகள்லேயும் சதுர்வர்ணம் இருந்தது. எல்லா நாடுகளும் ராஜா இருப்பார், ராஜா கீழே வந்து ப்ரீஸ்ட் இருப்பார், அதுக்கப்புறம் மேர்ச்சன்ட்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அடிமைகள் இருப்பாங்க அப்படின்றது எல்லா ஊர்லேயும் இருந்தது. ஒரு ஒரு ஊர்லேயும் மாற்றம் வருது. மோசஸ் போய் நான் அடிமையாக இருக்க முடியாது, நான் என் மக்களை கூட்டி நீ என் நாட்டுக்கு போகிறேன்னு மோசஸ் கிளம்புறாரு. அப்போ மோசஸ் கிளம்பும்போது என்ன நினச்சி கிளம்புறாரு? இது என் விதின்னு அவர் நினைக்கல. போன ஜென்மத்து பாவம் நம்மளாம் அடிமையாக இருக்கிறோன்னு அவர் நினைக்கல. நான் கண்டுபிடிக்கிறேன்டா ஒரு வழின்னு அவர் கண்டுபிடிக்கிறாரு.
ஆனா கடவுள் சொல்லி தானே செய்யறாரு, அப்படிதானே இருக்கு பைபிள்ல.
அப்படி கடவுளை இன்வோக் பண்ணி நான் கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க, கடவுள் சொன்னார்னு கூப்பிட்டா எல்லாரும் வருவாங்க. அப்போ கடவுளை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது that's okay, அதுக்கு தானே கடவுள் இருக்கிறாரு. அவங்க வேணும்னா ஆளுமையாக அவரை பயன்படுத்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ கம்மிங் பேக், இப்போ அந்த காலத்தில் 6000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அறிவியல் போக்கு, அப்போ நமக்கு இருந்த பகுத்தறிவு, அப்போ நமக்கு இருந்த டெக்னாலஜியில் இவ்வளோ தான் நமக்கு தெரிஞ்சது. அதற்கப்புறம் இவ்வளோ வருஷம் கழித்து யூரோப்பியன் என்லைட்டன்மெண்ட் வரும்போது மட்டும்தான், அதுக்கு முன்னாடி வந்து சூரியன் வந்து நம்ம உலகத்தை சுற்றிக்கிட்டு இருக்கு. It was a geocentric opinion இல்லை. எல்லாம் என்ன நினச்சாங்க, பூமி தான் மத்தியில் இருக்குது, ஏன்னா பூமி தானே கடவுள் படைச்சாரு, நம்ம கடவுள் படைச்சது தானே நடு சென்டரில் இருக்கும், மற்றதெல்லாம் பின்னாடி தானே இருக்குன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே மாறிச்சு. அதனால தான் அதுக்கு பேர் ரெவல்யூஷன், புரட்சி வந்தது. எப்படி வந்ததுன்னா, பூமி நடுவில் இல்லைப்பா, சூரியன் நடுவில் இருக்கு. சூரியன் யாரும் படைக்கல. அது மாதிரி 1000 நட்சத்திரங்கள் இருக்கு, பல்லாயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. சூரியன்றது ஒரு நட்சத்திரம், அதை சுற்றி சில கோள்கள் சுற்றுது. நமக்கு இருக்கிறது சோலார் சிஸ்டம். அது மாதிரி எக்கச்சக்கமான சிஸ்டம்ஸ் உலகத்தில் இருக்குது. நம்ம அதில் ஒரு சின்ன துகில் அப்படின்ற புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும்போது, அப்போ பூமின்றது தட்டா இல்லையா, உருண்டையா? அப்போ அந்த ஓரத்துக்கு போனால் உழுந்துட மாட்டோமா? சரி வளைஞ்சு அப்போ வேறு ஊருக்கு போகலாமா? சரி நான் கப்பல் எடுத்துன்னு போகிறேன் அப்படின்னு வாஸ்கோடகமா போகிறாரு, கொலம்பஸ் போகிறாரு, எல்லாரும் போகிறாங்க. அப்போ தான் புதுசாக உலகமே அவங்களுக்கு திறக்குது. அது வரைக்கும் இங்கேருந்து அங்கே போனால் அது காலாபாணி, தண்ணியில் போகக்கூடாது, கப்பலில் போகக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. எந்த ஊரில் ராஜராஜ சோழன் பெரிய நேவி வச்சு சுமத்ரா வரைக்கும் போய் பிடிச்சிட்டு வந்த ஊரில் கூட கப்பலில் போகக்கூடாது, கடல் தாண்டி போகக்கூடாது, போயிட்டு வந்தால் ஜாதி பிரஷ்டம் பண்ணணுன்ற மாதிரி மூட நம்பிக்கைகள் இருந்தது. அப்போ இந்த மூட நம்பிக்கைகளை அப்படியே அக்செப்ட் பண்ணாமல் நான் என்னன்னு போய் ஒரு தடவை செக் பண்ணுறேன், ஏன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன், வேறு விதமாக யோசிக்க முடியுமான்னு ஒரு தடவை பார்க்குறேன். மனிதர்கள் எப்போ உலகளாவிய அளவில் யோசிக்க ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் புரட்சி வந்தது, முன்னேற்றம் வந்தது, industrial revolution, agriculture revolution, human revolution, humanism வந்தது.
அப்போ அந்த யூரோப்பியன் என்லைட்டன்மெண்ட் யூரோப்போட நிற்கல. அங்கேருந்து எல்லாம் எங்கெங்கெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க போனாங்களோ, எங்கெல்லாம் ஃப்ரெஞ்ச் போனாங்க, எங்கெல்லாம் ஜெர்மன்ஸ் போனாங்களோ, எங்கெல்லாம் போர்ச்சுகீஸ் போனாங்களோ, எங்கெல்லாம் டச் போனாங்களோ அங்கெல்லாம் யூரோப்பியன் என்லைட்டன் போச்சு. அதனால் ஆப்பிரிக்கா முன்னேறிச்சு. அடிமைத்தனம் பண்ணாங்க, அந்த நாட்டை அவங்க சூறையாண்டாங்க. இதெல்லாம் பக்க விளைவுகள். பட் அதில் கிடைச்ச பெரிய விமர்சனம் என்னென்னா, கல்வி எல்லா இடத்துக்கும் போச்சு.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த புராதன நம்பிக்கை, அதாவது கற்கால மனிதர்களின் நம்பிக்கை இருக்குல்ல, இப்போ இந்த நபர் சொல்கிறார் இல்லையா, அப்போ ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சுருந்தாங்க, ஒரு மந்திரத்தை படித்தால் நெருப்பு மழை விழும், இன்னொரு மந்திரத்தை படித்தால் ஒரு மனிதன் இங்கிருந்து அங்கே பறக்க முடியும்.
நெருப்பு வரும். அவர் வந்து யாரோ யாரோ மண்டபத்தில் சொல்லி கொடுத்தது சொல்கிறாரு. மந்திரம்ன்றது ஓலையில் எழுதப்படாது. அவருக்கு அது கூட தெரியல. வேதம்ன்றது எழுதப்படாதது. எழுதுனா அது வேதமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எழுத்தே கிடையாது. அவங்க தான் எழுதவே இல்லையே. அப்போ எந்த ஓலையில் யார் ஓலையில் எழுதுனது? தமிழர்கள். எகிப்தியர்கள் அவங்க ஊரில் ஓலையில் எழுதுனாங்க, நாம் நம்ம ஊரில் எழுதணும். அவங்க சைனாக்காரங்க அவங்க ஊர் ஓலையில் எழுதுனாங்க. எழுதுனதெல்லாம் நாம தான். நம்ம மந்திரமே எழுதலை. நம்ம என்ன எழுதணும்? அறம் தான் எழுதணும். நம்ம ஊரில் ஔவையார், திருவள்ளுவர், நாலடியார் இவங்கெல்லாம் உட்காந்து வேதமாக எழுதுனாங்க. ஏதாவது மந்திரமாக சொன்னாங்க? இல்லையே. இப்படி வாழ்வதற்கான ஒழுக்கம் இது, இதுதான் நெறி, இது இப்படி தான் நீ வாழணும், இப்படி வாழ்ந்தா நீ சுபிட்சமாக இருப்ப, இப்படி இல்லைன்னா ஊர் உன்னை தூற்றும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
இல்லை, அதில் ஆன்மீக நெறிகள்லாம் இருக்குல்ல, இப்போ திருமூலர்
அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. பட் இவங்கெல்லாம் வந்து மனிதர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதான் சொல்கிறாங்களே தவிர கடவுளுக்கு என்ன தேவைன்னு இவங்க சொல்லலை. நம்ம ஊர்லேயோ இல்லை மற்ற ஊர்களையோ சொன்னது வந்து மனிதர்களுக்கு இது தேவை, மனிதர்களுக்குள் மனிதராக நீங்கள் வாழ்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணுங்க, இப்படி வாழ்ந்தாதான் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்றது இவங்க சொல்கிறாங்க. அப்போ ஓலையில் இந்த மந்திரம்லாம் இல்லை. சரி, ஒருவேளை அந்த மந்திரம் வேறு ஊர் ஓலையில் இருக்குது, சமஸ்கிருத ஓலையில் இருக்குது, ஈரானிய ஓலையில் இருக்குன்னு கூட வச்சுப்போமே. அந்த ஓலையெல்லாம் வச்சு ஈரானியன்ஸ் என்ன பண்ணுறாங்க? அவங்க ஊரில் தான் ஆரியர்கள் இருந்தாங்க, அவங்க ஊரில் தான் ஈரானியன்ஸ் உட்காந்து அழகாக ஓலையில் எழுதுனாங்கன்னு வச்சுப்போம். அந்த ஈரானியன்ஸ் தானே இப்போ உலகத்தில் மிகப்பெரிய ஆட்சி பொறுப்பில் இருக்கணும். அவங்க உள்நாட்டு சண்டை போட்டுன்னு அவங்கள ஒட்டு வெட்டி செத்து போயின்னு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி மந்திரம் இல்லை.
மந்திரமும் இல்லை, மழையும் இல்லை.
பறக்கிறதுக்கு, மழை வர வைக்கிறதுக்கு, நெருப்பு வர வைக்கிறதுக்கு, கதை ஓடுறதுக்கெல்லாம் மந்திரம் இது வெறும் வடை. இவர் வந்து எங்கேயோ எங்கேயோ சுட்ட வடையை கொண்டாந்து இவர் இறக்குறாரு, அவ்வளோதான். Is so shallow.
ஆனா அந்த வடை வந்து ரொம்ப டெக்னாலஜியா பண்றாருல்ல, மைக் வச்சுக்கிட்டு கேமரா வச்சுக்கிட்டு.
அவருக்கு வந்து பிழைக்கணும், சம்பாதிக்கணும், தன்னை வந்து பெரிய ஆளாக ஆக்கி காட்டணும். சின்ன பையன், 31 வயசு பையன், அவருக்கு அந்த ஆசை இருக்காதா? இருக்குது. அவருக்கு சொன்னதை வச்சு அவர் வித்தை காட்டுறாரு. அவர் வித்தை காட்டுறது அவர் உரிமை. அவர் கூப்பிடுறதும் கூடாமல் இருக்கிறதும், அவர் சொல்கிறத நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் நம்மளோட சுதந்திரம். நம்ம தான் அதை சூஸ் பண்ணணும். அப்போ நீங்களும் நானும் சுதந்திரமான மனிதர்கள். நீ சொல்கிறது எனக்கு பிடிக்கலப்பா, நிறுத்து அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் எப்படி நிறுத்துங்கன்னு சொல்லுவாங்க? அவங்களாம் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, அதுலயும் ஒரு ஆசிரியர் நீங்க என்ன பேசுறீங்க, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நிறுத்துறாருல.
அவர் நிறுத்தினது வந்து அவர் அந்த பாயிண்ட்டை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசணும் சார். அவர் வந்து எனக்கு வலிக்குது நீ பேசுனது, இப்படி பேசக்கூடாது, எனக்கு கண்ணு இல்லை, எனக்கு பார்வை திறன் குறைவான மனிதர், நீ எனக்கு என்ன போன ஜென்ம பாவத்தினால என்ன இப்படி வந்தது நீ சொல்றியே, எனக்கு வலிக்குது நீ பேசாதேன்னு சொன்னால் ஒரு சராசரி மனிதர் என்ன சொல்லுவார்? உங்களுக்கு வலிக்குதா, I'm sorry, நான் வேறு மாதிரி வேணால் சொல்கிறேன், மேபி நான் சொன்ன வேர்டிங்ஸ் உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், I am sorry, உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா அட்லீஸ்ட் பெரிய ஆளுங்கெல்லாம் மன்னிப்பு சொல்ல மாட்டாங்க, வருத்தம் தெரிவிக்கிறேன் சொல்லியிருப்பாங்க.
ஒரு ஹியூமன்
இவர் ஒன்றுமே சொல்லலை. இவர் என்ன சொல்கிறாரு, அந்த எம்பத்தியே இல்லை. ஐயோ நான் ஒருத்தனை காயப்படுத்திட்டேனேன்னு அந்த ஃபீலிங்கே இல்லாமல் நான் அப்படி தான் பேசுவேன். நான் யார் தெரியுமா, நான் எங்கேருந்து வரேன் தெரியுமா, சிஓ பெரிய ஆளா நீ, நான் பெரிய ஆளா தெரியுமா, அவர் என்ன சொல்கிறா தெரியுமா அப்படின்னு போய் இவர் போய் பயங்கரமாக அவர் போய் உதார விடுறாரு.
சிஓட பெரிய ஆளா?
மெட்ராஸ் பாஷையில் இதுக்கு பேர் வந்து உதார விடுறது. இவர் உதார விட்டு உதார விட்டு அந்த பசங்க கிட்ட பேசுகிறாருன்னா, ஒன்று அவர் வந்து இன்னொருத்தரோட வலியை புரிஞ்சிக்காத மனிதன், மனிதனே கிடையாது. மக்கள் பண்பு இல்லாதவர் மரம் போல்வர்னு சொல்லுவாங்க, அதுவும் கிடையாது. இவர் ஆன்மீகவாதி வேறையாம். சராசரி மனுஷனா கூட உன்னால் இருக்க முடியலையே, நீ எப்படி ஆன்மீகத்துக்கு அசிங்கம் பண்றியப்பா? உண்மையான ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் இது மிகப்பெரிய அவமானம் இல்லையா? இன்னொருத்தருக்கு வலிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வலிக்கும்.
ஆமா ஆமா.
இன்னொருத்தருக்கு கண் முன்னாடி அவரே சொல்றாரு எனக்கு வலிக்குதுங்க நீங்க பேசுறதுன்னு, நான் அப்படி தாண்டா பேசுவேன்னு சொல்றவங்கலாம் எப்படி ஆன்மீகவாதி? அவர் போலின்றது அதிலே நிரூபணமாகுது.
இப்ப அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல. இப்ப அவர் வந்து யோகா சொல்லித்தராரு, எங்க வாழ்க்கையெல்லாம் மாத்திட்டாரு, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவரோட டிசைபிள்ஸ் சொல்றாங்க. அதே மாதிரி கட்சி ரீதியா அரசியல் ரீதியா இப்ப பிஜேபியில இருக்கிறவங்க, ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க அவர் என்ன தப்பு பண்ணாரு, அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாங்க.
அவர் பேசுறது நிறைய அறிவியல் குற்றங்கள் இருக்குது. இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு போய் சொல்லித் தரும்போது நம்ம குழந்தைகளை எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா, கடந்த காலத்தில் போய் வாழ, எகிப்திய மன்னர் இருந்த காலத்தில் போய் அவங்க வாழ போகிறதில்ல. இனிமேல் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அவங்க காலேஜ் ஸ்கூலில் படிச்சுட்டு காலேஜ் போயிட்டு வேலைக்கு போயிட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க பார்க்கணுன்னா, ஒரு சராசரி 13 வயசு பொண்ணுக்கிட்ட போய் நீ பண்ணுறதெல்லாம் உன் பாவ புண்ணியத்தினால்தாம்மா வருதுன்னு சொன்னால், அந்த பொண்ணு எக்ஸாமுக்கு ஏன் சார் படிக்கணும்? எங்கள் அம்மா புண்ணியம் பண்ணிட்டாங்க போல இருக்கு, அதனால் நான் பாஸ் ஆகிடுவேன் போல இருக்கு. இப்படி தானே இந்தியா தேக்க நிலையில் இருந்தது. பக்தி இயக்கங்கள் எப்படி இந்தியாவை நாசமாக்குச்சுன்னா, யாருமே படிக்கவே இல்லை, வேலைக்கு போகல, எதுவுமே பண்ணல.
இல்ல அவர் என்னன்னு சொல்றாருல்ல, புத்தகத்தில் இருப்பதை விட அத்தகத்தில் இருக்கணும்னு ஏதோ ஒன்று சொல்றாரு.
அவர் என்ன போதையில் பேசுகிறாரோ இல்லை சுயமோகத்தில் பேசுகிறாரோ என்ன மனநிலையில் பேசுகிறாரோ அவரை பரிசோதனை பண்ணாதான் நமக்கு தெரியும். ஆனால் சராசரி ஒரு ரொம்ப ஆழ்ந்த ஆன்மீக பண்பு உள்ள மனிதர் இப்படி பேச மாட்டாங்க. ஆன்மீகம்ன்றது வந்து உள்ள ஆழமாக மனசுக்குள்ளே போகிறது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவை தேடி அந்த ஆன்ம ஞானத்தை தேடுவது தான் ஆன்மீகம்னா, இவர் ஆன்மீகவாதி இல்லை. யாரோ சொன்னதை காப்பி பேஸ்ட் பண்ணி வந்து கடகடன்னு சொல்லி கடகடன்னு விற்று கடகடன்னு பணத்தை எடுத்துகிட்டு போகணுன்ற ஆட்டிடியூடில் வேகமாக அவர் செய்கிறாரு. அது ஆன்மீக பண்புகளுக்கு உட்பட்டதே இல்லை. பட் அவர் எப்படியோ இருந்துட்டு போகிறார் sir. He is not the most important person. நீங்கள் சில்ட்ரன் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பீப்புள். அப்போ சில்ட்ரனுக்கு நம்ம என்ன சொல்லணும்? நீங்கள் சொன்னீங்களே, திருவள்ளுவர் இம்மை மறுமையும் சொல்லியிருக்காரு. அதே திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? தெய்வத்தால் ஆகாதது எனினும் உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உண்மையிலே கடவுள்னு ஒருத்தர் உட்காந்து அங்கே கணக்கு எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, நீ உன் முயற்சியில் என்ன பண்ணுறியோ உண்மை வருத்த கூலி தரும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அதை தானே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும். நீ ஏன்னு கேள்வி கேளு, நீ என்ன சூழ்நிலையிலும் வந்தாலும் உன் உழைப்பால் நீ ஜெயிக்க முடியும், உனக்கு எல்லாம் நாங்கள் செய்து தரோம், இந்த அரசு உனக்கு எல்லாமே செய்து தரோம், இந்த கல்வித்துறை உனக்கு எல்லாமே செய்து தரோம், நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்ன, மனசை ஒப்பி நீ படி, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, அந்த உலகத்தோடு ஒற்று வாழுவதற்கான அந்த விசாலமான பார்வையை எடுத்துக்கிட்டு வா, கற்றுக்கிட்டு போ அப்படின்னு தானே ஸ்கூலில் சொல்லணும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த இம்மை மறுமையெல்லாம் ரெலவெண்ட்டா? தமிழ்நாடு பாடநூல் கழகம் கூட எல்லா வருஷமும் 10 திருக்குறள் கொடுக்குறாங்கன்னா எந்த திருக்குறள் கொடுக்குறாங்க? இந்த தேவையில்லாத திருக்குறள்லாம் குழந்தைகள் கொடுக்க மாட்டாங்க.
தரமாட்டாங்க, தரமாட்டாங்க.
இந்த காமத்து பாலம் இல்லை இந்த அதெல்லாம் குழந்தைகள் கொடுக்க மாட்டாங்க. என்ன கொடுப்பாங்க? நீ உன் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு திருவள்ளுவர் என்ன எழுதியிருக்காரு அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி தானே நம்ம குழந்தைகள் கொடுக்குறோம். அப்போ ரெலவென்ஸே இல்லாமல் இது வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட போய் சொல்லுங்கள், போன ஜென்மத்தில் என்ன நடந்ததோ அப்படின்னு சொன்னீங்கன்னா தாத்தா பாட்டிக்கு வேணால் அது ஓகேவா இருக்கலாம். அங்கே போய் முதியோர் இல்லத்தில் சொல்கிறதுக்கு வேண்டிய மெட்டீரியலை கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் போய் ஒருத்தர் சொல்கிறாரு, அது எப்படி பொருத்தமானது? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி அவர் நம்பிக்கைக்கு, தன் மேலே தான் வைத்திருக்கிற அந்த தன்னம்பிக்கைக்கு, தனக்குன்னு ஒரு உரிமை இருக்குன்ற அந்த சுயமரியாதைக்கு எதிரான சில கருத்துக்களை இவர் சொல்கிறது வந்து உடனே நம்ம அதை கேன்சல் அவுட் பண்ணிட்டோம், அது வேற விஷயம். ஆனால் குழந்தைகளோட அந்த மன வளத்துக்கு, அவங்களோட எதிர்காலத்துக்கு, அந்த ஹியூமன் ரிசோர்ஸுக்கு அழிவை ஏற்படுத்தும். இதற்கு சிறந்த உதாரணம் இந்திய வரலாற்றுலேயே எல்லாத்துக்கும் உதாரணம் இருக்குது சார். இந்திய வரலாறுல நம்ம பக்தி பக்தி பக்தின்னு இருந்த காலத்தில் ஒரு இன்ச்சு கூட நம்ம நகரல, அப்படியே இருந்தோம். அந்த தேக்க நிலை அசையவே இல்லை. வானம் பொழியுதோ பூமி விளையுதோ ஒன்றும் இல்லை, அங்கேயே உட்காந்துன்னு அப்படியே கூழோ கஞ்சோ குடிச்சிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒரு புரட்சி வருது. அந்த புரட்சி யார் ரூபத்தில் வருது? வெளிநாட்டுக்கு வெள்ளைக்கார ரூபத்துலேருந்து புரட்சி வரும்போது தான், ஓ ஸ்கூலுன்னு ஒன்று இருக்கா, பள்ளிக்கூடம்னு ஒன்று போகலாமா அப்படின்னு போகிறாங்க. அப்புறம் இன்னொரு உருட்டு ஒரு உருட்டுனார் பாருங்க.
இல்ல, அந்த வெள்ளைக்காரன் தான் குருகுலத்தெல்லாம் அழிச்சிட்டான்.
அதே தான் அந்த முக்கியமான விஷயம். வெள்ளைக்காரன் குருகுலத்தை அழித்தான். உண்மை. எப்படி அழித்தான்? வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா, அதுக்கு முன்னாடி டச் ஈஸ்ட் பிஓசி இங்கே வந்து அவங்க கொஞ்சம் இங்கே நம்மக்கிட்ட அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது பிஓசி வந்ததுக்கு 100 வருஷம் கழிச்சு தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வருது. British East India company British சாம்ராஜ்யத்தில் போய் கேட்குறாங்க, நாங்கள் இந்தியாவில் போய் பிஸ்னஸ் பண்ணோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ இந்தியாவுக்கு போய் பிஸ்னஸ் பண்ண இந்தியன்ஸ்க்கு என்ன கிடைக்குது, நீ அவங்களுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணுற, இந்தியன்ஸ்க்கு என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்கும்போது நான் வேணா வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறேன், அவங்கள வேணால் கல்வியில் முன்னேற்றத்துக்கு வச்சுக்க சொல்லுங்கள் அப்படின்னு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி சொல்லுது. அப்போ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வருஷம் 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்க? அந்த பணத்தை வாங்குபவர்கள் யார்? இந்திய மக்களோட கல்விக்காக பிரிட்டிஷ் பாராளுமன்றம் நியமித்து வாங்கி கொடுத்த காசு. இங்கே அதை முழுக்க முழுக்க அபேஸ் பண்ணது யாருன்னா அரபிக் பாடம் சொல்லித்தந்த மதராசாக்களும் சமஸ்கிருத பாடம் சொல்லித்தந்த அந்த வேத பாடசாலைகளும். இந்த ரெண்டே ரெண்டு நபர்கள் தான் அந்த காசு மொத்தத்தையும் அபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ காசு மட்டும் கொடுத்துன்னு இருக்கோம், அது எங்கப்பா போகுது, ஸ்கூலே காணும் இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு லார்டு மெக்கலே அனுப்புகிறாங்க அவங்க. லார்டு மெக்கலே அந்த ஊர் ராஜாவோட சொந்தக்காரர். அவர் ஆப்பிரிக்காவில் பே மாஸ்டர், ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டுக்கு ஃபுல்லாக பிரிட்டிஷ் எம்பையருக்கு அவர் தான் காசு விநியோகம் பண்ணுறவர். அவர் இந்தியாவுக்கு வந்து இங்கே காசு கொடுத்தமே அது என்ன ஆச்சுன்னு கணக்கு வழக்கு பார்க்க வந்தால் இங்கே ஸ்கூலே இல்லை. என்னப்பா ஸ்கூல்லாம் நடத்துறீங்கன்னு காசு வாங்கினே இருக்கிறீங்க, ஸ்கூல் எங்கே ஸ்கூல் எங்கன்னா அது வேத பாடசாலை இருக்குது, மத்ராஸா இருக்குது, அங்கே என்ன சொல்லி தருவீங்க? மேக்ஸ் சொல்லி தருவீங்க? மேக்ஸ் எல்லாம் சொல்லி தர மாட்டோம்.
உங்கள் ஊர் பாஷை சொல்லித் தருவீங்களா? எங்கள் ஊர் பாஷை கூட சொல்லித் தர மாட்டோம், தேவ பாஷை தான் சொல்லித் தருவோம்னு சொன்னாங்க. அப்போதான் அவருடைய காசெல்லாம் ஆண்களுக்கு மட்டும் சொல்லித் தருவாங்க.
அது யாருக்கு மட்டும் சொல்லி தருவாங்க?
அதுவும் எந்த ஆண்களுக்குன்னா அந்த இனத்தை சேர்ந்த வேத பாடசாலைன்னா பிராமணர்களுக்கு மட்டும், இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இது யாருக்குமே பொதுமக்களுக்கு போய் சேரலை, இது சுத்தமாக வேஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொன்ன பிறகு அவர் மினிட்ஸ் எழுதி இவங்களுக்கு அவர் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இந்த காசு போனால் போட்டால் என்ன, இப்போ 1,00,000 ரூபா யாரோ எடுத்துகிட்டு போகிறாங்க, யார் கடைசியில் அவங்க இந்தியன்ஸ் தானே அப்படின்னு அவர் நினைக்கல. நம்ம எதுக்காக கொடுத்தோம்? பொதுமக்களுக்கு போய் சேரணும். பொதுமக்களுக்கு போய் சேரவே இல்லைன்னா நான் அதை மாற்றுவேன், எல்லாருக்கும் சமமான கல்வி வாய்ப்பு கொடுப்பேன், என்னென்ன சொல்லித் தருவேன், உங்கள் ஊர் பாஷையை சொல்லித் தருவேன். வெர்னாக்குலர் லாங்குவேஜ்னு முதல் முதல்ல அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் இங்கே சமஸ்கிருதமும் அரபிக் மட்டும்தான் சொல்லித்தரப்பட்டது. தமிழ், ஹிந்தி, கன்னடா இதெல்லாம் சொல்லித்தரப்படலை. அப்போ அவர் வந்த பிறகு உங்கள் ஊர் பாஷை கற்றுக்கோங்க, ஒரு பாஷை எங்கள் பாஷை இங்கிலீஷ் ஆங்கிலோ, இன்னொன்று வெர்னாக்குலர், ஆங்கிலோ வெர்னாக்குலர் ஸ்கூல் அவங்க தான் முதல் முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ் வந்து அச்சில் ஏறுச்சு. அதுக்கு முன்னாடி தமிழ் அச்சில் ஏறலையே. அதுக்கப்புறம் தான் கணக்கு, சயின்ஸு, மாரல் சயின்ஸு, பிடி, அப்புறம் கைவேலை, இதெல்லாம் அப்புறம் தான் அவங்க சொல்லித்தராங்க. அப்போ இன்னைக்கு பெண்கள் படிக்கிறாங்க, பெண்கள் முன்னேறி இருக்காங்க. 50% பெண்கள் ஆண்களை விட அதிகமாக படித்து சூப்பராக மார்க் வாங்குறாங்கன்னா அது யார் போட்ட விதைன்னா லார்டு மெக்கலே போட்ட விதை. வேத பாடசாலையில் பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? எல்லா ஜாதியினருக்கும் சொல்லிக் கொடுத்தாங்களா? இல்லையே. வேத பாடசாலையெல்லாம் அழிச்சிட்டாங்கன்னா அழிக்க தான் செய்வாங்க, அழிக்க வேண்டிய பொருள் தானே அது.